வணக்கம் மக்களே, புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ பெரும்புதூரில் இருக்க ஆதிகேசவ பெருமாள் கோயில் தான் வந்திருக்கோங்க. ராமானுஜர் கோவில் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். அதாவது நம்ம சென்னையிலேருந்து வேலூர் போகிற வழியில் ஸ்ரீபெரும்புத்தூரில் பார்த்தாலே ஆர்ச் இருக்கும் இல்லைங்களா, அந்த கோவில் தான் வந்திருக்கோங்க. அருமையான தரிசனம். கூட்டமாக இருக்குமோன்னு வந்தீங்களா, நாங்கள் வரும்போது மணி 4:30 தான் ஆச்சா, கூட்டம் அவ்வளோ இல்லை. நல்ல சுவாமி தரிசனங்க. பெருமாள் பேர் வந்து ஆதிகேசவ பெருமாள், தாயார் பேர் வந்து எதிராஜ நாதவல்லி அம்மையார். ராமானுஜருக்கு வந்து இளையாழ்வார்னு பேர் உண்டு. இன்னொரு பேர் வந்து தானுகந்த மேனி ராமானுஜர், தானுகந்த மேனி அப்படின்னு அவருக்கு பேருங்க. இங்கே ராமானுஜர் பிறந்த இடம் அப்படின்றதுனால ரொம்ப சிறப்பாக அவருக்கு பூஜைகளும் நடக்குது. சுவாமி கும்பிட்டுட்டேங்க. சுவாமி பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படியே. அப்புறம் சுவாமி கும்பிட்டுட்டோம். இப்போ டைம் நிறையா இருக்குன்றதுனால இன்னொரு பெருமாள் கோயில் போகலாமா அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை மூட்டி விட்டுருக்காங்க. போய் பார்த்துட்டு சுவாமியை பார்த்துட்டு எந்த கோயில் போயிருக்கேன் அப்படின்றத அடுத்த shorts இல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.